நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. அது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். பத்தாயிரம் லைக்ஸ் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாம நினைக்கிறது அழகா நடக்குங்க. அதெல்லாம் மறக்காம ஒரு லைக்ஸ் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை இல்லாததால் நயினார் நாகேந்திரனுடைய நடைப்பயணம் படுதோல்வி. அண்ணாமலை டிசம்பர்ல கட்சி தொடங்கி ஜனவரியில கூட்டணியை முடிவு பண்ண போறாரு. இது சத்தியம் தொலைக்காட்சியில பிரேக்கிங் நியூஸ் போட்டிருக்காங்க. உண்மையாகவே அண்ணாமலை அவர்கள் டிசம்பர்ல கட்சி தொடங்க போறாரா, ஜனவரியில கூட்டணி வைக்க போறாரா, எந்த கட்சியுடன் கூட்டணி அப்படின்னு பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் இப்போது ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்ல. அவரு என்ன பண்ணிட்டு இருக்கான்றதும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்தார்னு வச்சுங்களேன், அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக தான் போய் நிற்கும் அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்திருக்கின்றார். அவர் சொன்ன விஷயங்கள் என்ன? அண்ணாமலை அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்தாருன்னா நிச்சயமாகவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு பின்னடைவா அப்படின்லாம் சேர்த்தே பார்க்க போறோம். முதல்ல அண்ணாமலை இல்லாததால் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய நடைப்பயணம் படுதோல்வியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு யூடியூப் சேனல்ல பிரகாஷ் எம் சாமி அவர்கள் நயினார் நாகேந்திரனுடைய நடைப்பயணம் தோல்விங்க, மக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை எதிர்பார்க்கின்றார்கள். ஏன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய நடைப்பயணம் தோல்வி அடைஞ்சது தெரியுமா? டெல்லியே விரும்பலைங்க, அதனால இந்த நடைப்பயணமான தோல்வி அடைஞ்சு போச்சு. முதல்ல அமித்ஷா வருவார்னாங்க, அப்புறம் ஜே பி நட்டா வருவார்னாங்க, அப்புறம் நிர்மலா சீதாராமன் வருவார்னாங்க. ஆனா யாருமே வரல. அதனால டெல்லியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் போகின்ற நடைப்பயணத்தை ரசிக்கவே இல்லை. தமிழகத்துக்கு ஏற்ற தலைப்பைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு அழகா தமிழ் மக்கள் திராவிடத்தை நேசிக்கிறவங்க. தமிழ்நாடு மட்டும்தான் எந்து, மற்ற ஸ்டேட்லாம் எந்து கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தான் என் மக்கள், மற்ற ஸ்டேட்ல எப்படி போனாலும் பரவாயில்ல. இந்தியர், இந்தியா, தெய்வீகம், தேசியம் இதை பற்றியெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு புரிதல் குறைவாக தான் இருக்குது. அதனால நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் சூப்பராக தான் இருக்கிறது. மக்களுடன் சென்டிமெண்டா ஒன்றிணையக்கூடிய தலைப்பு தான். ஆனா டெல்லியினுடைய ஆசீர்வாதம் இல்லாம இந்த நடைப்பயணத்தை தொடங்கிட்டாருங்க. அதனாலதான் அண்ணாமலை அவர்களை தொடக்க விழாவுக்கு அழைத்தும் கூட்டமானது வரவே இல்லைங்க. அந்த கூட்டத்துல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்திருந்தாவே அதுவே அதிகங்க. இதற்கிடையில இந்த பாருங்க, யாரும் எழுந்து போகக்கூடாது, மழை பெஞ்சதுன்னா கலைந்து போகக்கூடாது. நாம் ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருகின்ற கூட்டம் கிடையாது, காசுக்காக வந்தவங்க கிடையாது. நாம கொள்கைக்காக வந்திருக்கிறோம். திமுக வீழ்த்த வேண்டும், இங்க தெய்வீகத்தையும் தேசியத்தையும் மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு கூட்டம் கலைந்து போகாம அடிக்கடி மைக்ல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சோ அந்த அளவுக்கு தான் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய நடைப்பயணத்துக்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது, தொண்டர்கள் மத்தியிலும் ஆதரவு இருக்கிறது. அண்ணாமலை பேசுகின்ற போது வந்த ஆரவாரம், ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுகின்ற போது அந்த ஆரவாரம் இல்லை. ரெண்டாவது, நயினார் நாகேந்திரன் அவருடைய தொடக்க விழா கூட்டமே வந்து அதிமுகவினுடைய அறிமுக விழாவா இல்ல பாஜகவை முன்னிறுத்தி நடைப்பயணம் போக போறீங்களா அப்படின்னு சந்தேகம் ஏற்படுகின்ற அளவுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பிரச்சார கூட்டமானது அமைந்தது. எம்ஜிஆர் இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மேடையிலும் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா முன்னிறுத்தப்படுகின்றார்கள். அது மட்டும் இல்ல, கலைஞரை விமர்சனம் பண்ணுகின்ற போது எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னார் என்ற ஆடியோ இடம்பெறுகிறது. மோடி அமித்ஷாவுக்கு இணையாக ஜெயலலிதா எம்ஜிஆர்கள் இடம்பெறுகின்றார்கள். அது மட்டும் இல்ல, அந்த மேடையில அதிமுக முன்னாள் அமைச்சருக்கு தந்த மதிப்பு மரியாதை பாஜகவினுக்கு தரல. சோ இதெல்லாம் பாஜகவினர் ரசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிக்கு எதிராக பாஜக வளர்ந்து வருமா என்று நினைக்கின்ற இந்த தருணத்துல திராவிட கட்சியிலிருந்து வந்தவர் பாஜக தலைவராக மாறி இருக்கிற இந்த தருணத்துல அந்த தலைவரும் மீண்டும் அதிமுகவை தூக்கி பிடிப்பதும், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நயினார் நாகேந்திரனை தூக்கி பிடிப்பதும் ஏதோ அதிமுகவினுடைய தெருமுனை கூட்டம் போலதான் இருந்தது. அதனால நயினார் நாகேந்திரனுடைய தொடக்க விழாவே தோல்விதான். அதனால அண்ணாமலை இருந்தும் கூட்டம் கூடாததுக்கு காரணம் டெல்லி ஆசீர்வாதம் கிடையாது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேட்ல மட்டுமே கவனம் செலுத்துவாங்கன்னு சொல்ல முடியாது. பீகார் தேர்தல் இருக்கிறது, அதற்கு பிறகு மேற்கு வங்காளம் தேர்தல் இருக்கிறது, தமிழக தேர்தல் இருக்குது. இப்படி பல மாநிலத்தை கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துல தேசிய தலைமை இருப்பதனால தமிழகத்துல என்ன பண்றாங்க அப்படின்றது தேசிய தலைமைக்கு புரியாத புதிராகத்தான் இருக்கும். அதனால்தான் டெல்லியிலிருந்து யாருமே வரல. கடைசியில் அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு தான் இந்த தொடக்க விழாவை ஏற்பாடு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நயினார் நாகேந்திரன் இருந்தாரு. அது மட்டும் இல்ல, நயினார் நாகேந்திரனை பாஜகவில் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ வேண்டப்படாத ஒரு மாதிரி பார்க்குறாங்க பாஜக தொண்டர்கள். அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக வந்த பிறகு பாஜக தலைமையில யார் இருக்க வேண்டும் என்பதை பாஜக தொண்டர்கள் முடிவு பண்ணுகின்ற நிலைக்கு போயிட்டாங்க. யோ, அண்ணாமலை இருந்தா தான் வேலை பார்ப்பேன், மற்ற யார் இருந்தாலும் நான் வேலை பார்க்க மாட்டேன், எனக்கு திமுக எதிரியாவே இருந்தாலும் சரி என் கட்சி தலைமையில் அண்ணாமலை இருக்காரா அப்படின்னு வந்து பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் மனதளவில் தயாராயிட்டாங்க. அதனால நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய நடைப்பயணம் என்பது தோல்விதானுங்க. ரெண்டாவது, அவர் தொடங்கின டைம், இதெல்லாம் பிரகாசம் சாமி அவர்கள் சொல்லல, என்னுடைய புரிதல் பிரகாரம் நான் சொல்றேன். ஏன்னா இது பண்டிகை காலம் என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி விவசாய பணிகாலம், மூன்றாவது மழைக்காலம். இந்த மாதிரி தருணத்துல நடைப்பயணம் போறதா இருந்தாலும் சவாலு, ரெண்டாவது பொதுக்கூட்டங்கள் போறதா இருந்தாலும் சவாலு. அது மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு நடைப்பயணத்தை போயிட்டு இருக்கிறாரு.
அவரும் பிரச்சார கூட்டங்களை முன்னெடுக்கிறாரு. அது ஜோரா மக்களிடையே ஆதரவு பெற்றிருக்கின்ற இந்த தருணத்துல இவர் அடுத்த பக்கத்துல எதிர் திசையில வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிராக ஒரு பேரணி போறது, கூட்டணிக்குள்ளேயே ரெண்டு கட்சிகள் தனித்தனியாக பயணப்படுவது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லையோ அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கும். ஸ்டாலின் அவர்கள் ஒரு புரட்சி பயணம் போறாருன்னு வச்சுங்களேன், உடனே செல்வ பெருந்தகை அவர்களும் அதே நாள்ல மறு திசையை நோக்கி ஒரு நடைப்பயணம் போவாரா? அப்போ யாருடைய நடைப்பயணம் கவனம் பெறும்? அதனால நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் தெருமுனை கூட்டங்கள் போட்டிருக்கலாம், இல்ல ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களை போட்டிருக்கலாம். அப்படி இல்லையா பாஜக தமிழக மக்களுக்கு ஏகப்பட்ட நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்குது. அந்த நலத்திட்டங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த நலத்திட்டங்களை எப்படி திமுக தடுக்குது, நலத்திட்டங்களை எப்படி ஊழல் இருக்கிறது, அது மட்டும் இல்ல நலத்திட்டங்களை பெறுவதற்கு மக்கள் அல்லாடுகின்றார்கள். பாஜக கொண்டு வந்திருக்க நலத்திட்டங்கள், அந்த நலத்திட்டங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அங்கங்கே மையங்கள் தொடங்கலாம். அப்படி மையங்கள் தொடங்குகின்ற போது இது மோடியால வந்ததா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்வார்கள். அதாவது நலத்திட்ட பலன்களை வந்து பெறுவதற்கே மக்கள் அல்லாடுகின்ற போது அவங்களுக்கு உதவி செஞ்சா அன்னைக்கு பாஜக காரங்க தான் உதவி பண்ணாங்க, நீங்களா உதவி பண்ணீங்க அப்படின்னு உண்மையா திராவிட கட்சிகளை ஒதுக்குவாங்க. சோ ஆக்கப்பூர்வமான பல வழிகள் இருக்கின்ற பொழுது நடைப்பயணம் போறது என்பது இப்போதைக்கு தேவையில்லை. தேர்தல் நெருக்கத்துல நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடைப்பயணம் போனாவோ இல்ல புரட்சி பயணம் போனாவோ பிரச்சார பயணம் போனாவோ எடுபட்டிருக்கும். ஆனா இப்போ எடப்பாடி ஒரு பக்கம், நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம் போயிட்டார்னா அப்புறம் யாருக்கான முக்கியத்துவம் கிடைக்கும்? அதனால நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய நடைப்பயணமானது தோல்விதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் பாஜகவில் அண்ணாமலை எதிர்பார்க்கிறாங்க. ஒவ்வொரு கூட்டத்திலும் அண்ணாமலை பேசணும்னு நினைக்கிறாங்க. அது நடைமுறை சாத்தியம் அல்ல. ரெண்டாவது, பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொள்றான்னு வச்சுங்களேன், என்ன போஸ்டிங்ல வந்து கலந்துக்குவாரு? அதனால டெல்லி பாஜக தலைமையானது அண்ணாமலையை அவமதித்து விட்டதாக பாஜக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. இப்போ நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, அவங்க தலைவராக இருந்து பணியாற்றினாங்க. அவங்கள ஆளுநர் ஆக்கிட்டு அதற்கு பிறகு எல் முருகன்ஜி அவர்களை தலைவராக்கினாங்க. எல் முருகன்ஜி அவர்களை அமைச்சராக்கிட்டு அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்களை தலைவராக்கினாங்க. ஆனா அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தலைவராக்குனாங்க. ஆனா இது வரைக்கும் ஏதாவது ஒரு அண்ணாமலைக்கு சொல்லிக் கொள்கின்ற அளவுக்கு போஸ்டிங் போட்டாங்களா? அண்ணாமலை கட்சி வளர்த்தாரா இல்லையா? ஆனா எல்லாம் செஞ்ச அண்ணாமலைக்கு தேசிய தலைமையானது முக்கியத்துவம் தரல. அதனால இப்ப நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை கிட்ட சண்டை போடல. நயினார் நாகேந்திரனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீமை உருவாக்கியிருக்கார் பாஜக. ஆனா அந்த டீமுக்கும் பாஜக எப்படி அரசியல் பண்ணணும்னு தெரியல. ஏற்கனவே அண்ணாமலை கிட்ட இருந்து வேலை பார்த்தவங்களை நயினார் நாகேந்திரன் அரவணைத்து போலான்னு பார்த்தா கூட நயினார் நாகேந்திரனுடன் சேர்ந்து பணியாற்ற அண்ணாமலை ஆதரவாளர்கள் தயாரா இல்லை. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரனுடைய நடைப்பயணம் தோல்வி என்று அவர் சொல்லியிருக்கிறாரு.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் தானுங்க, நயினார் நாகேந்திரனுடைய நடைப்பயணம் சரியான நேரத்துல தொடங்கலைங்க. அதனால தான் ஊடகத்திலையும் கவனம் பெறல, சமூக வலைத்தளத்திலும் கவனம் பெறலைங்க. மழைக்காலம், விழா காலங்கள் இவையெல்லாம் முடிந்த பிறகு இந்த நடைப்பயணம் எந்த அளவுக்கு விறுவிறுப்பா போகுதுன்னு பார்க்கணுங்க. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பத்து யூடியூப் சேனலை வச்சிருந்தாரு. நடைப்பயணத்தை நேரலை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கூடுகின்ற கூட்டம் வந்து என்ன நினைக்குதோ அது அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா களத்துல செய்து முடித்தாரு. ஆனா நம்முடைய நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் அரசியல் பண்ணவர், அவருக்குன்னு தனி ஸ்டைல் இருக்குது. அந்த ஸ்டைல் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் போனா தெரியுமா, அந்த பயணத்தை விட இது விறுவிறுப்பா இல்லை. அண்ணாமலை செஞ்ச அரசியலை விட நயினார் நாகேந்திரன் அரசியலானது அமைதியா இருக்குது. அண்ணாமலை அதிரடி காட்டினார். சோ மொத்தத்துல இன்னைக்கு பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் அண்ணாமலை எப்படி கட்சி வளர்த்தார், அண்ணாமலை எப்படி நடைப்பயணம் போனார், அண்ணாமலை எப்படி திமுக எதிர்த்தார், அண்ணாமலை எப்படி பத்திரிகையாளர் சந்தித்தார், இப்படியே அண்ணாமலையுடன் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுறதுனால இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிறப்பா வேலை பார்த்தா கூட அது எடுபடல. இதுக்கு நயினார் நாகேந்திரன் தப்பு பண்ணிட்டாரான்னு கேட்டீங்கன்னா நயினார் நாகேந்திரன் தப்பு பண்ணல, டெல்லி தான் தப்பு பண்ணிடுச்சு. ஏன்னா தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை தலைவராகவே இருந்திருக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பணி வைக்க முடியாதுன்னு அமித்ஷா வேலை. ஆனா ஏனோ தெரியல டெல்லி தலைமையானது ஏம்பா அதிமுக காரங்க என்ன சொல்றாங்களோ பண்ணுங்க, அதிமுக கூட சேர்ந்து நீங்க போராட்டம் பண்ணுங்க, எடப்பாடியுடன் சேர்ந்து பயணப்படுங்க அப்படின்னு அதிமுக அதிமுக என்று சொல்லி அதனுடைய பயணப்படுங்க, எடப்பாடி பழனிசாமி சொல்றதுதான் வேத வாக்கு என்று நினைச்சுக்கிட்டு அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கான உரிய முக்கியத்துவம் தராம இது வரைக்கும் காலம் தாழ்த்துவதும் தலைவர் பதவியில் எடுத்துட்டு நயினார் நாகேந்திரன் போட்டதும் அதிமுக பாஜக இடையில ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை, ரெண்டாவது மக்கள்கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பு இல்லாம போச்சு. அதனால் நடைப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் பிசு பிசுத்து என்று சொல்லலாம். சரி, அதெல்லாம் தாண்டி இந்த சத்தியம் தொலைக்காட்சியில அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கட்சி தொடங்கி அப்படியே ஜனவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியை முடிவு பண்ண போறாரு. அண்ணாமலையுடன் வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் கை கோக்க போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா, விஜய், நாம் தமிழர் கட்சி, இப்படி இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் ஒன்னா இணைய போது நிச்சயமாக அண்ணாமலை தனி கட்சி தொடங்க போறாரு. எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது சத்தியம் தொலைக்காட்சி சொல்லுது, பத்திரிகையாளர்கள் அண்ணாமலை கிட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க, எப்பங்க புது கட்சி தொடங்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அண்ணாமலை சொல்லுவாரு, அண்ணே தொடங்கும் போது உங்ககிட்ட சொல்றேன்னு, உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட நான் சொல்ல போறேன், உங்களை கூப்பிட்டே வந்து கட்சி ஆபீஸுடைய ரிப்பனை வெட்டுறாங்க, கட்சி தொடங்கும் போது சொல்றேனே அப்படின்னு சொல்றாரு. கண்டி நான் கட்சிலாம் தொடங்க போறதில்ல, அவதூறு பரப்ப வேண்டாம், உங்க வேலையை போய் பார்க்க மாட்டீங்களா, ஒரு பார்ட்டியில் இருக்கின்ற போது நான் கட்சி தொடங்க போறேனா என்று எதிர்மறையா பேசுறது எந்த விதத்துல நியாயம் இது? அப்ப கட்சிக்குள்ளே குழப்பம் விளைவிக்க பாக்குறீங்களா? நான் கட்சி தொடங்கி என்ன பண்ண போறேங்க? மோடி அவர்கள் நல்லா ஆட்சி பண்ணலையா? அமித்ஷா அவர்கள் சரியா நிர்வாகம் பண்ணலையா? எங்க கட்சி தலைமையா இருக்க ஜே பி நட்டா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜக வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போலையா? தமிழகத்துல வெற்றி கூட்டணி அமையவே இல்லையா? எதுக்காக நான் கட்சி தொடங்கணும்? என் கட்சியில எனக்கு முக்கியத்துவம் இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டிய அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கட்சி தொடங்கும் போது உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. நிச்சயமாக யாரிடமோ வந்து பணமும் ஐடியாவும் கேட்டிருக்காரு. அது சக்சஸ் ஆகின்ற பொழுது நிச்சயமா அண்ணாமலை அவர்கள் டிசம்பர் மாசத்துக்குள்ளாக கட்சி தொடங்குவாரு. அதே மாதிரி ஜனவரியில கூட்டணி வைப்பாரு. தேர்தலில் அதிமுக பாஜக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளையும் அதிமுக பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகளையும் அண்ணாமலை பிரிக்க போறாரு. ஏற்கனவே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக இருக்கின்ற ஆதரவாக இருக்கின்ற வாக்குகளை பிரிக்கிறாரு. அதுவே அதிமுக பாஜக கூட்டணி பலவீனம் என்கின்ற போது இன்னைக்கு அண்ணாமலையும் தனி கட்சி தொடங்கினார்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவது சந்தேகம் தாங்க அப்படின்னு சத்தியம் தொலைக்காட்சி சொல்லுகின்ற போது நம்ம பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஐயா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன்னையே முன்னிலைப்படுத்திக் கொள்கின்றார். நீங்க பேட்டியளிக்கின்ற போதும் சரி, போராட்டம் நடத்துகின்ற போதும் சரி, பேரணி போகின்ற போதும் சரி, இல்ல டெல்லிக்கு போகின்ற போதும் சரி, அண்ணாமலையை கூர்ந்து பாருங்களேன், தன்னையே முன்னிலைப்படுத்திக் கொள்வார். தன்னை தாண்டி ஊடகம் பேசக்கூடாது, தான் சொன்ன கருத்தை விவாதம் பண்ணணும், சமூக வலைதளங்கள் அண்ணாமலை பற்றி பேசணும். இப்படி அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன்னையே முன்னிறுத்தி கொள்ளுகின்றார்கள். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக அண்ணாமலையை கண்டுகொள்ளவே இல்லை. அண்ணாமலை தன்னை மாற்றிக்கொள்வாரு, பாஜக என்ற கட்சியை முன்னிறுத்துவாரு. ஏன்னா பாஜக இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களும் அப்படிதான் கட்சியை வளர்த்தாங்க. பிறகுதான் கட்சி இவங்களை அடையாளப்படுத்துச்சு, கட்சி தான் இவங்களுக்கு பதவியை கொடுத்தது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பிம்பம் இருக்கு இல்லையா, ஸ்டாலின், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்த மாதிரி தலைவர்கள் பிம்பத்தை அண்ணாமலையும் கடைபிடிக்கிறார். அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு உதவாது. அதாவது தன்னை முன்னிறுத்த வேண்டும் என்றால் கூட்டணிக்கு எதிராக கூட பேசக்கூடியவராக அண்ணாமலை இருக்கிறாரு. அப்படிதான் நாடாளுமன்ற தேர்தலில் பேசி தொலைச்சாரு. கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களை விமர்சனம் பண்ணாரு. அது திமுக ஈஸியா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பா இருக்கிறது. இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அழைக்கின்ற தருணத்துல நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு வரமாட்டாருங்க. ஏன்னா கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு, அது சரிப்பட்டு வராதுங்க. ஏன்னா கொள்கை எதிரி என்று சொல்லிட்ட பிறகு கட்சியுடன் சேர்ந்தா கூட அது ஒட்டாததாகத்தான் இருக்கும். இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல போறதில்லை, ஆனா போக போக தெரியும். ஆனா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வர்றது சரியா படாது அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர்றதை தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. மொத்தத்துல ஏதோ ஒரு விஷயத்துல திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அதிமுக திமுக எதிராக ஒரு பிரச்சனையை முன்னெடுக்கும். ஆனா திடீர்னு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே ஒட்டுமொத்தமா கொலஸ் பண்ணிடுவாரு. ஊடகமும் அண்ணாமலை சொன்னதை பிடிச்சுன்னு தொங்கும். ஆனா அதிமுக இத்தனை ஆண்டு காலமாக திமுக எதிராக கட்டமைச்சு வந்த அந்த கட்டமைப்பு அவுட்டுங்க. சோ அண்ணாமலை சொல்றதுனால அந்த வார்த்தை மதிப்புமிக்க வார்த்தை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா அதிமுகவுடைய புகாரை திசை திருப்புவதற்கு அண்ணாமலையுடைய பேச்சும் நடவடிக்கையும் திமுக உதவுதுங்க. அதனால பிரதான எதிர்கட்சியா இருந்து திமுக எதிராக நெரேட்டிவ் செட் பண்ணுகின்ற போது அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒன்றத்தை பேசி கொலப்ஸ் பண்றாருங்க. கடந்த கால நிகழ்வுகளின் போது அண்ணாமலை அவர்கள் திசை திருப்பும் விதமாக அவர் நடந்து கொண்ட விஷயங்கள் ரொம்பவே ஆக்ரோஷமா இருக்கும். அந்த ஆக்ரோஷம் தான் வந்து ஊடகத்துக்கு தேவை, அந்த பரபரப்பு தான் தேவை. ஆனா அதிமுக முன்னெடுக்கக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் அண்ணாமலையால இருட்டடிப்பு செய்தது. அதனால அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. இப்போவோ முன்னிலைப்படுத்தியிருந்தீங்கன்னா இதுதான் நடந்திருக்கும். மக்கள் பிரச்சனை யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. திமுக காரங்களும் திமுக ஆட்சியும் செய்கின்ற அடாவடி யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல ஒதுங்கி நிற்பது நல்லதான் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய மணி அவர்கள் ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்திருந்தார். நீங்க சொல்லுங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய நடைப்பயணம் பிசு பிசுத்து போச்சா? அண்ணாமலை இல்லாதனால தோல்வி அடைஞ்சு போச்சா? இப்ப நயினார் நாகேந்திரன் அவருடைய நடைப்பயணம் வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? அதோட விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா? மூன்றாவது, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்குவாரா? அதிமுக எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே விஜய, ஆனா அண்ணாமலை அவர்கள் தட்டி பறிப்பாரா? ஸோ அண்ணாமலை வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்தாருன்னா திமுக வெற்றி பெறுமா? இதுதான் கலை யதார்த்தமா? அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்களே, உங்க கருத்து சொல்லுங்களேன். நன்றி.